வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31, அத்தியாயம் 13. வாசிப்பவர் மதுமிதா. வேலை செய்யும் இடத்தில் சில நெறிகள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. கணியன் பூங்குன்றனாரின் இந்த வார்த்தைகளில் வாழ்க்கையின் பொருள் அடங்கியுள்ளது. நாம் இன்று அனுபவிக்கும் நல்லது கெட்டதுகளுக்கு நம்முடைய கடந்த கால எண்ணங்களே, செயல்களே, சொற்களே காரணம். பாண்டவர்கள் அழகிய மாளிகை ஒன்றை கட்டினார்கள். வெகு நேர்த்தியாக, அழகாக. தேவர்களின் ஆஸ்தான கட்டிடக்கலைஞன் மயன் அமைத்த மாளிகை. கௌரவர்கள் அங்கே வருகை தந்தபோது மாளிகையின் அழகையும் பளிங்கு தரைகளையும் இதர ஜோடனைகளையும் பார்த்து பிரமித்து போனார்கள். ஒரு இடத்தில் பளீரென்ற பளிங்கு தரையில் பிரதிபலித்த பிம்பங்களை பார்த்து அங்கே தண்ணீர் இருக்கிறது என்று நினைத்து துரியோதனனும் சகோதரர்களும் தங்கள் வேஷ்டி நுனியை சற்று மேலே தூக்கி பிடித்து கொண்டவாறு நடந்தார்கள். அதை பார்த்த பாண்டவர்களும் திரௌபதியும் விழுந்து விழுந்து சிரித்தனர். அவர்கள் நகைப்பதை பார்த்த தருமர் அவர்களை கண்டித்தார். பிறரது தர்ம சங்கடங்களை பார்த்து நகைப்பதோ பரிகாசம் செய்வதோ அநாகரீகம், அவமதிப்பு செய்கை என்று எடுத்துரைத்து கண்டித்தார். ஆனால் பாண்டவர்களுக்கு கௌரவர்களின் தர்ம சங்கடம் மகிழ்ச்சியே கொடுத்தது. மேலும் எள்ளி நகையாடினார்கள். அவமானமுற்ற துரியோதனனுக்கு கோபம் தலைக்கேறியது. உள்ளுக்குள் குமுறினான். எதிர்மறை உணர்ச்சிகள் எப்படி ஆரம்பிக்கின்றன என்பதற்கு இது மற்றுமொரு உதாரணம். காயப்படுத்துதல், காயப்படல், கோபம், பழிவாங்கல், இப்படி பல எதிர்மறை எண்ணங்கள் ஒரு மீளா சுழற்சியாக சுற்றத் தொடங்குகிறது. பாண்டவர்களையும் குறிப்பாக திரௌபதியை பழிவாங்கும் எண்ணம் அவனுள் உருவெடுத்தது. பொதுவாக கௌரவர்களை விட பாண்டவர்கள் மனித நேயத்திற்கும் வாழ்க்கை நெறிகளுக்கும் மரியாதை கொடுத்தே வாழ்ந்துள்ளார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட சமயத்தில் ஏனோ தங்கள் நேர்மை, நியாயம் போன்ற நெறிகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு அறிவுபூர்வமாக சிந்தனைக்கு இடம் கொடாமல் ஒரு கணத்தில் தங்கள் நிதானம் இழந்து நடந்து கொண்டார்கள். பாண்டவர்கள் நிதானம் இழந்த அந்த கணத்தில் மகாபாரத போரின் விதை விதைக்கப்பட்டது. வாழ்க்கை நெறிகளின் முக்கியத்துவம் நமக்கு இப்படி பல கதைகளில் கண்கூடாக கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனாலும் நாம் நிதானம் இழக்கும் சந்தர்ப்பங்களை தவிர்க்க முடிவதில்லை. இந்த தொடரில் அடிக்கடி ஆன்மீகம் என்ற சொல் உபயோகிப்பதன் அர்த்தம் மத சம்பந்தமான கோட்பாடுகளோ சடங்குகளை பற்றியோ அல்ல.
ஜபங்கள் ஜபிப்பதோ அல்லது கோவில்களுக்கு போவதோ அல்ல ஆன்மீகம். மாறாக ஆன்மீகம் என்பது மதங்களுக்கும் சடங்குகளுக்கும் அப்பாற்பட்டது. அடிப்படையில் மனித வாழ்வின் உண்மைகளையும் மனித நெறிகளை பற்றிய சிந்தனையுமே ஆன்மீகம். எவ்வளவுதான் நெறியான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் பாண்டவர்கள் அன்று ஒரு கணத்தில் எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து விட்டார்கள். மாறாக கௌரவர்களின் சங்கடத்தை கண்டுகொள்ளாமல் இருந்து தங்கள் மேன்மையை நிலைநாட்டியிருக்கலாம். ஒரு எதிர்மறை சுழற்சியின் ஓட்டத்தை தடுத்திருக்கலாம். நாம் வேலை செய்யும் இடங்களில் நிறைய சந்தர்ப்பங்கள் இப்படி ஏற்படுகின்றன. Don't sweat the small stuff என்ற புத்தகத் தொடரின் ஆசிரியர் ரிச்சர்ட் கால்சன் இந்த தொடர் ஒன்றில் ஆன்மீக குணங்கள் வேலை செய்யும் இடத்தில் வெளிப்படும் விதங்களை குறிப்பிடுகிறார். நாம் வேலை செய்யும் இடத்தில் ஒவ்வொரு நாளும் பொறுமை, மன்னித்தல், கனிவு போன்ற நற்குணங்களை வெளிப்படுத்தும் வாய்ப்பு தினந்தோறும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு அன்பான கைகுலுக்கல், இதமான வார்த்தைகள், ஒரு சின்ன அணைப்பு, குறைந்தபட்சம் ஒரு புன்னகை என்று எத்தனையோ விதங்களில் சின்னஞ்சிறு செய்கைகளில் இந்த குணங்கள் வெளிப்படலாம். பிறர் நம்மை தாக்குகிறார்களோ என்ற ஒரு சந்தேகத்துடன், ஒரு தற்காப்பு தன்மையுடன் எதையும் அணுகாமல் திறந்த மனதுடன் பிறர் சொல்வதை காது கொடுத்து கேட்கலாம். கொஞ்சம் அடாவடி ஆள் என்று தோன்றினால் அவரிடம் எரிச்சல் காண்பிப்பதற்கு மாறாக கொஞ்சம் புரிதலோடும் காருண்யத்தோடும் அவர் சங்கடங்களை புரிந்து கொண்டு கனிவுடன் அவர் பிரச்சனையை அணுகலாம். நம் ஆன்மீக குணங்கள் இப்படி பல விதங்களில் வெளிப்பட வேண்டும். நாம் நம் பிரச்சனைகளை நம் சக ஊழியரை அணுகும் விதத்தில் நம் குணங்கள் வெளிப்படுகின்றன. அன்றாடம் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் பேச்சிலும் அணுகுமுறையிலும் பார்வையிலும் இந்த குணங்கள் வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. இப்படி விளக்கிய ஆசிரியர் கால்சன் இந்த அத்தியாயத்தில் கிரேஸ் என்று ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறார். மேலே சொன்ன ஆன்மீக குணங்கள் உடையவள் அவற்றை சரியாக வெளிப்படுத்தவும் செய்வாள். வேலை செய்யும் இடத்தில் நேர்மை, அன்பு, கனிவு என்று வன்சொல் இல்லாமை என்று இருப்பதால் அவள் இருக்கும் இடத்தில் எப்போதும் ஒரு இதமும் நேர்மறை அலைகளும் இருக்கும். எனக்கு இன்னும் பணம் வேண்டும் என்று நினைத்து என் மனசுக்கு ஒவ்வாத எந்த சொல்லும் சொல்ல மாட்டேன், எந்த செயலும் செய்ய மாட்டேன். ஒவ்வொரு நாளும் கண்ணாடியில் என் முகத்தை பார்த்து கொள்ளும்போது நான் நம்ப தகுந்தவள், உண்மையானவள் என்று எனக்கு ஒரு பெருமிதம் இருக்க வேண்டும் என்று அவள் சொல்லுவாளாம். கிரேஸ் ஏதோ வானிலிருந்து குதித்த தேவதை அல்ல. அவள் ஏதோ கற்பனையுலகத்தில் வாழவும் இல்லை. தனக்கென்று ஒரு நெறியுடன், அவற்றின் மேல் நம்பிக்கைகளுடன், தன்மேல் நம்பிக்கையுடன் வெற்றிகரமான வாழ்க்கையே வாழ்கிறாள்.
கிரேஸ் சொல்வதைப் போல் நம் ஒவ்வொருவராலும் முடியும். ஒவ்வொரு நாளும் மனதில் எந்தவித குறையும் குறுகுறுப்பும் இல்லாமல் நிறைவாக வாழும்போது அந்த நேர்மறை அலைகள் நாம் இருக்கும் இடத்தில் சிதறி அங்கே ஆக்கப்பூர்வமான விளைவுகள் ஏற்படுகின்றன. ஆன்மீகமும் வணிகமும் ஒன்றோடு ஒன்று பிணைந்தவையே, இரு துருவங்கள் அல்ல. ஆன்மீக குரு ஸ்ரீ ரவிசங்கரிடம் ஒரு பேட்டியில் ஆன்மீகம் இன்று ஒரு வணிகப் பொருளாகிவிட்டதோ என்று கேட்கப்பட்ட போது, வணிகம் என்பது ஒன்றும் அப்படி பாவ காரியம் அல்லவே என்றார். பொருள் ஈட்டுவதும் வணிகம் செய்தலும் ஆன்மீகத்துக்கு ஒத்து வராது என்று சிலர் எண்ணுவார்கள். இது சரியல்ல. ஆனால் எப்படி பொருள் ஈட்டுகிறீர்கள், எப்படி வணிகம் செய்கிறீர்கள் என்பது முக்கியம். நன்னெறிகளை மீறி காற்றில் பறக்க விட்டு வணிகம் செய்யும் போது எதிர்மறை அலைகள் எங்கோ உதயமாகின்றன. அவ்வப்போது நம்மை நாமே கேள்வி கேட்க வேண்டும். என் சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக, புகழ், பணம், பதவிக்காக நெறிகளை மீறி நடந்து கொள்கிறோமா என்று. சாதாரண மனிதர்களான நாம் எப்போதும் இப்படி நற்குணங்களையே பிரதானப்படுத்தி வாழ்வதும் இயலாத காரியம். இன்றைய வேலை சூழலில் உற்பத்தி பெருக்குவதும் வேகமும் இன்றியமையாதவை. தரம், நேரம் என்று பலவித அழுத்தங்களில் மூழ்கி இருக்கும் போது கோபம், எரிச்சல் என்று பல முனைகளிலும் எதிர்மறை எண்ணங்கள் சூழத்தான் செய்யும். ஒரு மேலதிகாரியாய் மேற்பார்வை செய்யும் போது தரத்தில் குறைபாடு இருந்தால் சம்பந்தப்பட்ட ஊழியரிடம் நிதானமாக பேசினால் எதிர்பார்க்கும் தரம் கிடைக்காமல் போகலாம். எங்கே கூர்மையாக உறுதியுடனும் கண்டிப்புடனும் இருக்க வேண்டும், எங்கே தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும் என்று பல உத்திகளை கையாளத்தான் வேண்டும். தவறு செய்பவர்களிடம் கண்டிப்பாக இருப்பது அவசியம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் ஒரு அளவுகோல் நம் உள்ளார்ந்த நோக்கம். நம் கண்டிப்பில், நாம் சுட்டிக்காட்டும் தவறில் ஒரு பொது நன்மை, நம் நிர்வாகத்தின் நன்மை, நம் உற்பத்தியின் தரம் போன்றவை இருக்கிறதா, அல்லது ஏதோ ஒரு சுய விருப்பு வெறுப்பை நம் உணர்ச்சியில் கலக்குகிறோமா என்று நம்மை நாமே ஆராய வேண்டும். பொதுவாக அவளை நினைத்து கொண்டு உரலை இடிக்கும் எண்ணத்தை தவிர்க்கலாம். அன்பு, கனிவு, அகிம்சை போன்ற குணங்கள் இருந்தால் முன்னேற முடியாது. அவை நம் பலவீனம் என்று சிலர் சொல்வதுண்டு. மாறாக இந்த குணங்களுடன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அடிப்படையில் நம் பலமே இவைதான். அத்தியாயம் 13 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 14 சந்திப்போம்.
நம் காற்றுவெளி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். அத்தியாயம் 14 சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.